இணைந்த கைகள் படம் வந்து தேர்ட்டி ஃபைவ் வருடங்கள் ஆகின்றன. தொன்னூறுகளில் வெளிவந்த பிரம்மாண்டமான ஆக்ஷன் படம். இன்னைக்கு இந்த படத்தை பார்க்கும்போது லாஜிக் மிஸ்டேக்ஸ், கண்டினியூட்டி மிஸ்டேக்ஸ் எல்லாம் கண்ணுக்கு தெரிஞ்சாலும் படத்தின் லொகேஷன்கள் நம்மளே கட்டி போடும். படம் முழுவதும் டிராவல் தான், நகர்ந்து கொண்டே இருக்கும். இணைந்த கைகள் என்றவுடன் நம் நினைவுக்கு வருவது அந்தி நேரத் தென்றல் காற்று பாடல்தான். இன்று வரை சூப்பர் ஹிட் பாடல்களில் ஒன்று. ஆனால் அந்த படத்து பாடல்கள் எல்லாமே நல்லா இருக்கும். பெரும்பாலும் சின்ன சின்ன பாடல்கள் தான். ஒரு பக்கம் அருண் பாண்டியன் நிரோஷா ஜோடி காதலிக்க, இன்னொரு பக்கம் வேறொரு ஜோடி பாடி ஆடும். உரைச்ச மஞ்சளை பூசட்டா பாடலை படத்தின் தயாரிப்பாளர் ஆபாவாணனே பாடியிருக்கிறார். திரும நிமிடத்திற்குள் முடிந்துவிடும் இந்த பாடல் காட்சி வடிவில் டிவியில் பார்த்திருக்க வாய்ப்பில்லை. பாடல் முழுவதும் அருண் பாண்டியனும் நிரோஷாவும் கட்டி உருள்வார்கள் என்பதால் டிவியில் போட மாட்டார்கள். எவ்வளவு அப்பாவியா இருந்திருக்கோம் பாருங்க. நிரோஷாவுக்கு இந்த ஒரு பாடல் தான், மற்றதெல்லாம் மாண்டேஜ் பாடல்கள். படத்தின் இன்னொரு நாயகியான சிந்துவுக்கு தான் ஏகப்பட்ட பாடல்கள். இத்தனைக்கும் ராம்கி நிரோஷா காதல் பற்றி கிசுகிசு இருக்கும் போதே ஜோடியை மாற்றி போட்டிருக்கிறார் ஆபாவாணன். செம்ம குச்சும்பு. ராம்கி கொள்ளையடிக்கும் போது வரும் பாடல் கங்கை கரையில் அடியவர் கூட்டம் மலேசியா வாசுதேவன் பாடியது என்பார். இந்த படம் நல்லாக இருக்கும். ஆபாவாணன் அறிமுகப்படுத்திய மனோஜ் கியான் இரட்டையர்கள் தமிழில் தொடர்ச்சியாக படம் செய்தார்கள். இருவரும் பிரிந்த பிறகு கியான் வர்மா தனியாக இசையமைத்த படம்தான் இது. இருவரும் இணைந்து பல அட்டகாசமான பாடல்களை கொடுத்திருக்கிறார்கள். அதன் பிறகு மற்றொரு ஹீரோயின் சிந்துவின் அறிமுக பாடல் மெல்ல மெல்ல இரவு வந்தது. தொன்னூறுகளிலேயே டூ பீஸ் நீச்சல் உடையில் நடித்தவர் சிந்து. அதுவும் அப்போதே சைஸ் ஜீரோ ஹீரோயின். ஆனாலும் அதன் பிறகு பெரிய வாய்ப்பு கிடைக்காமல் போய்விட்டது. ராம்கியும் அருண் பாண்டியனும் ஒரு இடத்தில் மாட்டிக்கொள்ள அங்கே ஒரு குரூப் சாங். சின்ன பூவே சின்ன பூவே கோபம் கொள்ளாதே தீபன் சக்கரவர்த்தி வித்யா இணை பாடியது. மனோஜ் கியான் கியான் வர்மா பாடல்களின் ஸ்பெஷாலிட்டியே பிரம்மாண்டமான ஆர்கெஸ்ட்ரா தான். ஏகப்பட்ட வாத்தியங்களை வைத்து வித்தை காட்டி விடுவார்கள். ராம்கி சிந்து இணைக்கு இன்னும் இரண்டு பாடல்களை கொடுத்திருப்பார்கள். இது என்ன முதல் இரவா பாடலில் சிந்துவுக்கு நீச்சல் உடை என்றால் ராம்கிக்கும் ஜாக்கி ஜட்டி தான் உடை. ராம்கினா சும்மாவா? இந்த பாடலின் சரணத்தை கேட்டால் அப்படியே சில ஆண்டுகள் பயணித்து என்றென்று காதல் பட பாடலில் வந்து முடியும். மனோஜ் தான் அதற்கும் இசை. ஒரு டேங்கர் லாரியில் பயணம் செய்யும் போது வரும் மாண்டேஜ் பாடல்தான் மலையோர குயில் கூவ கேட்டேன். இங்கும் ஆர்கெஸ்ட்ரா தான் பிரதானம். அதற்கு பிறகு அனைவருக்கும் தெரிந்த அந்தி நேர தென்றல் காற்று. நடிகர் சார்லி ஆடிப்பாடும் பாடல் ஆடி மாசம் பிறந்துருச்சு. கங்கை அமரன் பாடியிருக்கும் இந்த பாடல் அட்டகாசமான ஃபோக் சாங். படத்தின் இயக்குனர் ஒளிப்பதிவாளர் என் கே விஸ்வநாதன். லொகேஷன்களும் கேமரா ஆங்கிள்களும் அள்ளும். படத்தின் பிரம்மாண்டமான பின்னணி இசையை மறக்கவே முடியாது. அதுவும் இன்டர்வெல் காட்சியில் எல்லாம் சில்லறைகளை சிதறவிட்டது ஒரு காலம். இன்றளவும் தமிழ் சினிமாவில் மிகச்சிறந்த இன்டர்வெல் பிளாக் என்று லிஸ்ட் எடுத்தால் இணைந்த கைகள் படமும் அதில் இருக்கும். அட்டகாசமாக இருக்கும். அதுவும் ஸ்கிரீனில் பார்க்கும்போதுதான் அதன் பிரம்மாண்டம் புரியும். அதே சமயம் படத்தின் பின்னணி இசை முழுவதுமே அட்டகாப்பி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தைந்தில் வெளிவந்த பிரேக் ஹார்ட் பாஸ் எனும் ஆங்கில படத்திலிருந்து அப்படியே உருவியிருப்பார்கள். படத்தின் மொத்த பின்னணி இசையும் அந்த டீம் மியூசிக் தான். இன்றைக்கும் ஒரு ஆல்பமாக கேட்டால் ரசிக்க வைக்கும். இணைந்த கைகள் எயிட்டிஸ் நைன்டிஸ் கிட்ஸ் மறக்க முடியாத படம்.